அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மித்ரன் மாயம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இப்போ நம்ம potting mix ரெடி பண்ணுவோம்.
பார்க்கலாம்.
வாங்க போய் பார்க்கலாம். செம்மண்,
மிதுன், potting mix வந்து நம்ம என்னென்ன மிக்ஸ் பண்ண போகிறோம் சொல்லு.
செம்மண்,
ஆ
மண்புழுரம், cocopeat.
ஓகே. எந்தெந்த அளவு எடுத்திருக்கோம்?
குட்டி அளவு எல்லாமே ஒரு ஒரு பங்கு எடுத்துக்கோ.
எடுத்திருக்கோம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாமா மிதுன்? இங்கே பாருங்கள், இந்த மண்புழு உரத்தில் வந்து மண்புழுவுமே இருக்கும்.
இதில் என்ன இருக்குப்பா?
இதில் மண்புழு இருக்கும். இதுதான் செடி வந்து நல்லா வளர வைக்கும். ஓகேவா? மண்ணில் வந்து ரூட் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது நம்ம மிக்ஸ் பண்ணிடுவோமா?
இந்த மாதிரி
இங்கே பாருங்கள், குட்டி குட்டி மண்புழுவாக இருக்குது உரத்தில். இது என்னது மிதுன்?
மண்புழு, மண்புழு
ஆ, இது என்ன பண்ணும் செடிக்கு?
செடிக்கு ஆள் பண்ணும்.
ஹெல்ப் பண்ணுமா? ஈஸியாக ரூட் ஸ்ப்ரெட் ஆகும். ஏன்பா? ஓகே, இதை மிக்ஸ் பண்ணிடுவோமா? வாங்க மிக்ஸ் பண்ணுங்க. எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் பண்ணுங்க. cocopeat ஒரு பங்கு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து உரம் வந்து ஒரு பங்கு எடுத்திருக்கோம், மண்புழு உரம். அதுக்கப்புறம் செம்மண் ஒரு பங்கு எடுத்துக்கலாம். இது ஆல்ரெடி நாங்கள் செடி வச்சுருந்த உரமண் இருந்தது, அதை எடுத்துக்கிட்டோம். ஸோ இந்த மூணையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணுங்கள். ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பாட்டில் வந்து போட்டுடலாம். மிதுன், இந்த பாட்டில் போடுங்க. கையில் இப்படி எடுத்து பாட்டில் போடுங்க. இதில் எடுத்து போடு மிதுன். அம்மா எடுத்துறேன். போடுங்க. ஓகே, அம்மா போடவா இப்போ?
சரிம்மா.
இப்போது மண் கலவைலாம் ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணிவிட்டு அந்தந்த பாட்டில் பாதி அளவு தான் போடணும். ஏன்னா அடுத்தடுத்து நம்ம உரம், மண்புழு உரம் ஏதாவது கொடுக்கும்போது, கம்போஸ்ட்லாம் கொடுக்கும்போது,
பாதி அளவு தான் போடணும்.
compost எல்லாமே போடும்போது அது வந்து ஃபில் ஆயிரும்.
அடுத்து வந்து
இப்போ நம்ம எடுத்த உடனே இதில் விதை விதைக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இது 1 வீக்காவது அந்த எல்லாமே மிக்ஸ் ஆகுற அளவுக்கு விட்டுறணும்.
இதை வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ண போறோம்னா,
இப்போது நம்ம இந்த இதை வந்து ரெடி பண்ணிவிட்டு ஒரு 2 டேஸ் அப்படியே விட்டுறலாம். விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சின்னதாக வந்து ஒரு செடி போடலாம். இதில் என்னென்ன செடி போட போகிறோம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்கள். Thank you.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.